யாழில் கிணற்றில் பெண்ணின் சடலம், தவிக்கும் பிள்ளைகள். என் கணவர் அப்பாவி, மஹிந்தானந்தவின் மனைவி கவலை. தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம், தாய் கண்முன்னே பலியான 15 வயது மகள். கிழக்கின் கல்வி பணிப்பாளராக சிங்கள பெண். கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண் கொலை, வேலைக்கு சென்றபோது அதிர்ச்சி. திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்பு முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் கைது. கொத்து கொத்தாக மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், செம்மணியில் வெடித்த போராட்டம்.
யாழ்ப்பாணம் வசவிளான் பகுதியில் உள்ள தோட்டக்கிணறு ஒன்றிலிருந்து 3 பிள்ளைகளின் தாய் ஒருவரது சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் வசவிளான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த 55 வயதான பெண்ணின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் அண்மைய நாட்களில் மன அழுத்தத்துடன் காணப்பட்டதாகவும் நேற்று காலை அவரை காணவில்லை என்றும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் அவரை தேடிய வேளை தோட்டக்கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகப்படும் நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்தகமேயின் மனைவியும் மறைந்த பிரதமர் DM ஜெயரத்னவின் மகளுமான செனானி ஜெயரத்ன ஊழல் வழக்கில் தனது கணவர் தண்டிக்கப்பட்டதை கண்டித்து சமூக ஊடக தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். மஹிந்தானந்த அழுத்தகமேவின் அதிகாரப்பூர்வ பகிரப்பட்ட பதிவில் அவர் தனது கணவர் நிரபராதி என்றும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் சட்ட செயல்முறை அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அதே நேரம் நீதியமைச்சரின் அண்மைய கருத்தையும் அவர் கேள்வி எழுப்பினார். NPP ஆட்சி இல்லாவிட்டால் அத்தகைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்காது என்றும் மஹிந்தானந்தவின் மனைவி சுட்டிக்காட்டினார். தனது கணவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் மஹிந்தானந்தவின் மனைவி குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அரசு நிதியில் இருந்து ரூபா 53 மில்லியன் மோசடி செய்ததாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அழுத்தகமேவிற்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதேவேளை இதே வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கும் 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமூலையிலிருந்து களுவங்கேணி நோக்கி பயணித்த கார் ஒன்று இன்று அதிகாலை இரண்டாவது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனைமரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த 15 வயது சிறுமி சாரதி உயிரிழந்ததுடன் சிறுமியின் தாயார் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவம்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனைமரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிய வருகிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கிற்கு நிரந்தர மாகாண கல்வி பணிப்பாளராக திருமதி SR Kasanthi நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இஸ்லாமிய தமிழரின மாகாண கல்வி பணிப்பாளராக கிழக்கில் கடமை புரிந்து வரலாற்றில் தற்போது சிங்களவர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். கிழக்கின் கல்வி பணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள கஷந்தி மாத்தறை மாவட்டத்தின் மித்தெனியவை பிறப்பிடமாக கொண்டு அம்பாறையை வாழ்விடமாக கொண்டவர். கிழக்கு மத்தி மேல் மாகாணங்களுக்கான நிரந்தர மாகாண கல்வி பணிப்பாளர்களை அரசு சேவை ஆணைக்குழுவின் கல்வி சேவை குழு நியமனம் செய்துள்ளது. இக்கடிதங்களை கல்வி சேவை குழு கல்வி அமைச்சின் ஊடாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்திற்கு மாகாண கல்வி பணிப்பாளராக திருமதி SR Kasanthi நியமனம் செய்யப்பட்டுள்ளார். திருமதி கஷந்தி இதுவரை பதில் மாகாண கல்வி பணிப்பாளராக கடமை புரிந்து வந்துள்ளார். 2005ஆம் ஆண்டு இலங்கை கல்வி நிர்வாக சேவைக்கு திறந்த போட்டி பரீட்சை அடிப்படையில் நியமனம் பெற்ற இவர் 2019 அச்சேவையின் முதலாம் தரத்திற்கு பதவி உயர்த்தப்பட்டார். தற்போது கிழக்கு மாகாணத்திற்கு கடமையில் உள்ள இலங்கை கல்வி நிர்வாக சேவை ஒன்று உத்தியோகத்தர்களில் சேவை மூப்பு கூடிய இவர் 50 வயதை தாண்டாத ஒரு திறமையான உத்தியோகத்தர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவர் நீண்டகாலம் அம்பாறை வலய கல்வி அலுவலகத்தில் கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேல் கொஸ்கம புஸ்லாவ ரப்பர் தொழிற்சாலைக்கு அருகில் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்ட நிலையில் பெண் ஒருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக கொஸ்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். அவிசாவளை புவக்பிட்டிய அஸ்வத்த வடக்கு நுககவத்த பகுதியைச் சேர்ந்த 2 குழந்தைகளின் தாயான 49 வயதுடைய செபாலகு மல்லிகா சமன்மாளி என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பெண் ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளியாக வேலை செய்து வந்ததாகவும் காலையில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த போது அவரை துரத்தி சென்ற ஒருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கியதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இந்த கொலை தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் நாரஹேன்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நாரஹேன்பிட்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கொழும்பு நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அயகம போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் என கூறப்படுகிறது. சந்தேக நபர் நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் வீடொன்றின் கதவை உடைத்து 1,36,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடுதல் மற்றும் நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றின் கதவை உடைத்து 12,50,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடுதல் உள்ளிட்ட பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாரஹேன்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் செம்மணியில் 1996களில் சருகாகி போன கிருசாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் இன்று காலை 10:10 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் இழந்த உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியின் நானுஓயா நகரில் முச்சக்கர வண்டியொன்று இன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. நானுஓயாவிலிருந்து நானுஓயா பாடசாலைக்கு இரு மாணவர்களை அழைத்து சென்ற போது முன்னால் சென்ற பாரவூர்தியை முந்திச் செல்ல முயன்றுள்ளது. இதன்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்த முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று காலை நானுஓயா ரயில் சுரங்கப்பாதைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. நானுஓயா பிரதான நகரிலிருந்து பாடசாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பயணிக்கும் போதே விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் இதில் பயணித்த இரண்டு பாடசாலை மாணவர்களும் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். விபத்தின் போது வண்டியில் சாரதி உட்பட இருவர் பயணித்த நிலையில் அவர்களுக்கு எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிக வேகமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என தெரிவித்த நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.